இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் 5. நாம எப்படி அடுத்தவங்க செய்யற தப்ப கண்டு இதெல்லாம் தப்பு, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ, அதே போலதான் நம்மளோட தவறுகளையும் கண்டுபிடிச்சு அதையும் ஒத்துக்கிட்டு நேர்மையா இருந்தா இந்த உலகத்துல அதுக்கப்புறம் துன்பம்னு எதுவுமே நம்மள நெருங்காது. பொது மறையில் பொதிந்தவை. இணைக்கோடுகள் அத்தியாயம் 5. தன் இருக்கையிலிருந்து எழுந்து மெதுவாக ஜன்னல் வழியாக தெரியும் ஜனத்திரள் மிகுந்த சாலையை வெறித்தான் சுஷாந்த். பலவிதமான மனிதர்கள், பலவித வேகங்கள். அதென்ன வேகங்கள்? ஒருவர் நிதானமாக உலகை மறந்து பானிபூரியை ருசித்துக் கொண்டிருந்தார். ஒருவர் தான் அடுத்தவரை இடித்துவிட்டு நடப்பது கூட கருத்தில் படாத அளவுக்கு எங்கோ சென்று கொண்டிருந்தார். ஒரு பெண் இனிமையாய் பள்ளி முடிந்து அழைத்து வரும் குழந்தையோடு கண்கள் மின்ன பேசிக்கொண்டு வந்தாள். இரு கல்லூரி இளங்காளைகள் தன் அடர்ந்து வளர்ந்த மீசையை நீவியபடி போகும் வரும் இளம் பெண்களை கண்களால் கணக்கிட்டுக் கொண்டிருந்தனர். இப்படி பலவாறான அவசரமும் நிதானமும் கலந்த உலகத்தை தன் கண்ணெட்டும் தொலைவு வரை கண்டு அப்படியே நின்றிருந்தான் சுஷாந்த். சுக்லாவின் கம்பெனியை அவன் கையில் எடுத்து இதோ ஒரு மாதம் நிறைவு பெற்றுவிட்டது. ஆனால் தன் மனம் மகிழ்ச்சியாக, நிம்மதியாக, ஏன் அமைதியாக கூட இல்லாமல் இருக்கிறது? ஆரம்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியுடன் வந்து கொண்டிருந்தவன் நாள் பட அந்த தொழிலில் தன்னை பொருத்தி கொள்ள முடியாது தவித்தான். கற்களின் தரம் பார்க்க சரியாக வரவில்லை. கற்களுக்கு தந்தை விலை பேசி வாங்கிய தொகையைக் கண்டு தன் கணக்கீடும் அதற்கும் உள்ள வித்தியாசம் வேறு அவனை மிரட்டியது. சிறு வயதிலிருந்தே தந்தையோடு அங்கெல்லாம் வந்து அதிலேயே ஊறி வளர்ந்திருந்தால் அவனுக்கு இதெல்லாம் எளிதாக இருந்திருக்குமோ என்று தோன்றியது. என்ன முயன்றும் அந்த தொழிலில் மனம் லயிக்கவில்லை. அவன் வேண்டுவதெல்லாம் வேகம், வேகம், வேகம் மட்டுமே. இப்படி நாள் முழுக்க கடையில் அமர்ந்து வருவோர் போவோர் கேஷியரிடம் பணம் கொடுத்தது, இவன் சம்பிரதாயமாக வந்து அவர்களுக்கு பில்லுடன் நகையை வழங்குவது, ஏதாவது கஸ்டமர் கோபப்பட்டால் அவருக்காக வேலையாளை அவர் முன்னே அதட்டி அவருக்கு வேண்டியதை செய்ய சொல்வது, அதுபோக மணிக்கற்கள் வியாபாரம் செய்வோர்களுக்கான சங்கம் செல்லுதல், அவர்கள் சொல்லும் பழைய கதைகளை கேட்டல் போன்றவை அவனுக்கு சலிப்பை தர வேறு எந்த உணர்வையும் தரவில்லை. அவன் நின்ற கோலத்தை கண்டபடி உள்ளே வந்த சுக்லா, என்ன பேட்டா, இன்னையோட 1 month முடியுது, என்ன முடிவு பண்ணிருக்க என்று கேட்டார். அன்று சுஷாந்த் வருவதாக சொன்னதும் முழு தொழிலையும் அவனிடம் கொடுத்து விடவில்லை சுக்லா. அவருக்கு மகனின் கேம் டிசைனிங் ஆர்வம் நன்றாகவே தெரியும். அப்படி இருக்க அவனை ஒரு அலுவல் அறைக்குள் மணிக்கற்களுக்கு நடுவில் அமர்த்திவிட முடியாது என்று அவர் யூகித்திருந்தார். எத்தனை நாட்கள் மகனுக்கு தொழிலின் நுணுக்கங்களை விட தொழில் செய்வது அவ்வளவு எளிதானதல்ல, அதற்கு நமக்கு துல்லியமான மதிப்பிடும் திறன் இருக்க வேண்டும் என்பதை அவனுக்கு கற்பித்துக் கொடுத்தார். அடிக்கடி ஜுவல்லரிகளில் அமர்த்தினார். மக்களை வேடிக்கை பார்க்க விட்டார். அவனின் தடுமாற்றங்களை கவனித்தார். அவனுக்கு தொழில் ஆர்வம் உள்ளது, ஆனால் எதில் ஆர்வம் இல்லை என்று கண்டறிய முயன்றார். பிடிக்காமல் செய்யும் எந்த காரியமும் சிறக்காது என்று அறிந்திருந்த அந்த மனிதர் மகன் எந்தெந்த பிரிவில் குறைகின்றானோ அங்கெல்லாம் நம்பிக்கையும் நாணயமும் பொருந்திய வேலையாட்களை நியமித்தார். அவனின் பலங்கள் என்னென்னவென்று கவனித்த போது அவன் பொருட்களை அடுக்கச் சொன்ன விதம், பழைய மாடல்களை பின்னால் தள்ளி புது மாடல்களுக்கு கொடுத்த முன்னுரிமை, பணியாளர்களிடம் நடந்து கொள்ளும் பாங்கு, அதை விட பழைய மாடல்களை முன்னால் வைத்து அதையே சிறு சிறு மாற்றத்துக்கு எப்படி உட்படுத்தி புதிய வடிவத்தை கொடுக்கலாம் என்று புத்தகத்தில் அவன் வரைந்து வைத்த டிசைன்கள், அதுதான் அவரை கவர்ந்தது. அவரின் தொழில் சார்ந்து மகனுக்கு ஒரு தொழில் அமைத்து கொடுத்தால் கண்டிப்பாக அவன் மனநிறைவு பெற்ற பின் இதில் தவற விட்டவைகளை கண்டுகொண்டு மிளிர்வான் என்று முழுமையாக நம்பினார். முழுவதும் நிறை பெற்ற மனிதன் யார்? எல்லாம் பழகிக்கொள்ளும் முறையில் இருப்பதாக அவர் திடமாக நம்பினார். அது பற்றி அவனிடம் பேசத்தான் இங்கு வந்தார். பா, if you don't mind, நான் கொஞ்ச நாள் வெளியூர் எங்கேயாவது போயிட்டு வரவா? I feel stress என்று சொன்ன மகனை ஆதுரமாக பார்த்தவர், எங்க போலாம்னு இருக்க என்று கேட்டபடி இருக்கையில் அமர்ந்தார். இன்னும் முடிவு பண்ணலப்பா, எனக்கு தனியா எங்கேயாவது போகணும் போல இருக்கு என்றான். நல்லதுதான், ஆனா இப்போ சிங்களா போயிட்டு வரும்போது கமிட்டடா வரமாட்டியே என்று அவனை வம்பு செய்தார். பா என்று சினிங்க சுஷாந்த் பின் வாய் விட்டு நகைத்து, இது வரைக்கும் எனக்கு அந்த ஐடியா இல்லப்பா, ஆனா இப்போ சொல்ற கண்டிப்பா அப்படிதான் வருவேன் பாருங்க என்று சொன்னதும், அடடா பரவாயில்ல பேட்டா, ஆனா கமிட் ஆனதும் அப்பாவை மறந்துடாத என்று அவன் தோளில் தட்டினார். அவனோடு பேசியபடி சென்னை செல்ல விமானம் டிக்கெட் ஒன்றை பதிவு செய்தவர், நீ வெளியூர் போறதுதான் போற, சென்னையில என் நண்பன் ஷியாமளன் இருக்கான், அவனை பார்த்துட்டு அப்படியே 2 நாள் அங்க சுத்தி பார்த்துட்டு அப்புறம் எங்க போக தோணுதோ போயிட்டு வா என்று மகனின் முகபாவத்தை கவனிக்கலானார். சென்னையா? கேட்டவன் கண்களில் ஒரு நொடி மின்னல் வந்து போனதோ. ஓகேப்பா, உங்க ஃப்ரெண்டு வீட்டுல ஸ்டே பண்ண மாட்டேன், 2 நாளைக்கு மேல உங்க ஃப்ரெண்டை போய் பார்க்க மாட்டேன், இதான் டீல், ஓகேவா என்று அவர் கன்னத்தை இரு புறமும் இழுத்து கிள்ளினான். இது சுஷாந்த் சிறுவனாக இருக்கும்போது சுக்லா செய்யும் விளையாட்டு.
பல நாள் அதற்காக சுஷாந்த் கோபித்துக் கொண்டு அவரோடு பேசாமல் இருந்திருக்கின்றான். ஆனால் அதற்கெல்லாம் அவர் அவன் குண்டு கன்னங்களை கிள்ளாமல் விட்டதில்லை. ஆனால் பதின் பருவத்தில் அவன் கன்னத்து சதைகள் வற்றி ஆண்மைக்கே உரிய ஒட்டி போன கன்னங்களை பெற்றவன் அதன் பின் தந்தையை கிள்ளுவதை வாடிக்கையாக்கி கொண்டான். அவர் ஆ என்றால் இதெல்லாம் அன்புப்பா என்று அவர் சிறு வயதில் சொன்ன வார்த்தைகளை அவருக்கே திருப்புபவன். இதெல்லாம் அவர்களின் தனிமையின் இனிமையான நேரங்கள். பேட்டா, முன்னாடி சும்மாதான் சொன்னேன், ஆனா இப்போ ஸ்ட்ராங்கா நம்புற, நீ கமிட் ஆகிதான் திரும்பி வருவ போல என்று சிரித்தார். தன் ஒரு நொடி மாற்றத்தை கூட தந்தை கண்டு கொண்டதில் வெட்கம் வர பெற்றவன் போங்கப்பா என்று அவரை அணைத்து கொண்டான். சில நாட்களாக பலவித மனிதர்களை பார்த்ததில் சற்றே பணக்கார வீட்டு செல்ல பிள்ளை என்ற அவனின் சோம்பல் எண்ணங்கள் பின்னால் சென்றிருந்தது. அதிலும் நிற்காமல் அங்கும் இங்கும் சுற்றிச் சுழலும் அவனின் பணியாளர்கள், ஒரே இடத்தில் பொறுமையாக நின்று மக்கள் கேட்கும் பலவிதமான ஆபரணங்களை புன்னகையோடு நீட்டும் விற்பனை பிரதிநிதிகள் என்று கீழ்த்தட்டு மக்களும் அவர்களின் அன்றாட பணிகளும் அவனை தான் என்ன மாதிரி ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று முழுமையாக உணர வைத்தது. மகிழ்ச்சியாய் தந்தையின் நண்பரை காண கிளம்பும் சுஷாந்துக்கு தெரியாது இனி அவன் வாழ்வில் வசந்தமும் புயலும் மாறி மாறி வீசப்போவது. ஹாஸ்டலில் இருந்து நடக்கும் தொலைவே உள்ள கல்லூரி வளாகத்திற்குள் நுழைந்த ஹர்ஷிக்கு அன்று ஏதோ வித்தியாசமாகப்பட்டது. ரிவர்சல் வந்து வாயில் காவலரிடம் என்னவென்று விசாரித்தாள். அவர், ஒரு மெடிக்கல் காலேஜ் மேல கேஸ் போட்டதுல அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வேற வேற காலேஜுக்கு மாத்தி விட்டுட்டாங்க. அவங்கள சிலரு இன்னைக்கு இங்க ஜாயின் பண்றாங்க. அதான் பசங்க புது பசங்களை வம்புக்கிழுக்க அங்கங்க உட்கார்ந்து இருக்காங்க என்றதும் வேகமாக தன் பேண்ட் பாக்கெட்டில் தன் சர்ஜிக்கல் நைஃப் இருக்கிறதா என்று தடவி பார்த்தாள். அதுதான் இன்று வரை எந்த மாணவனும் அவளை நெருங்காமல் இருக்க காரணம். அவளும் கல்லூரிக்கு வந்த முதல் நாளே தரையில் நீச்சலடி, பின்பக்கமாக ஓடு என்று விளையாட்டாய் வைத்த அனைத்து ராகிங்களிலும் மகிழ்ச்சியாகவே பங்கு கொண்டு அந்த சீனியர்களிடம் நல்ல பெயர் வாங்கினாள். ஆனால் எல்லோரும் விளையாட்டுத்தனமாக இருப்பதில்லை அல்லவா? வினயம் பிடித்த சில ஜந்துக்கள் எங்கு சென்றாலும் தனக்கென்று ஜால்ரா போடும் கூட்டம் ஒன்றை சேர்த்து கொண்டு ஆடுவது புதிய விஷயம் அல்லவே. அப்படி ஒரு கூட்டத்திடம் மாட்டினாள் ஹர்ஷி. ஆனால் இரண்டாம் நிமிடம் போயிட்டு வாங்க ஹர்ஷி என்று மரியாதையோடு வழி அனுப்பும் விதமாக அவள் கைகளில் இருந்த சர்ஜிக்கல் நைஃப் வேலை பார்த்திருந்தது. ஆளை கீறவில்லை, ஆனால் அவர்கள் வைத்திருந்த வாட்ச், குடிநீர் பாட்டில், அவர்களின் தோல் பை எல்லாம் கந்தலாகி இருந்ததே.
அவள் அந்த சர்ஜிக்கல் நைஃபை சுழற்றும் வேகம் தெளிவெல்லாம் புரிந்து வழிவிட்டனர். அவர்களை பார்த்தவள், நாம என்ன படிக்க வரோமோ அதை பத்தின பேசிக் நாலேஜ் நம்ம கிட்ட இருக்கணும். எனக்கு சர்ஜன் ஆகணும், உங்களுக்கு எப்படி ரோட்ல பொறுக்கித்தனம் பண்ண போறீங்களா என்று கேட்டாள். அவள் அப்படி கேட்ட பின் அதிகம் அவள் பக்கமே அந்த முரட்டு கூட்டம் செல்வதில்லை. மனதில் வன்மம் மட்டும் வைத்துக் கொண்டனர். அதையெல்லாம் அசை போட்டபடி அவள் கல்லூரி வளாகத்திற்குள் நடந்து வந்தாள். டேய் பையா, இங்கே வா என்று அழைத்த அவனை முழங்கை சட்டையை மடித்து விட்டபடி திரும்பியது முடியை பாய்கட் செய்த ஹர்ஷிதான். என்ன, யார கூப்பிட்ட என்று ஹிந்தியில் தெளிவாய் அவள் கேட்க அழைத்தவர்கள் அவள் கேட்ட விதத்திலேயே வாயை மூடிக்கொண்டனர். சாரி ஹர்ஷி, நீங்கன்னு தெரியாம யாரோ ஃபர்ஸ்ட் இயர் பையன்னு நினைச்சு கூப்பிட்டேன் என்று அதில் ஒருவன் பணிவாய் சொன்னான். ஃபர்ஸ்ட் இயர் பையன்னா நீ வம்பு கிழப்பியா? வாயை கிழிச்சிடுவேன், கூடவே சூச்சரும் நானே போடுவேன், பத்திரம் என்று விரல் நீட்டி எச்சரித்தவள் முன்னே திரும்ப அவளின் 4 இன்ச்சு மென் சிகை காற்றில் அசைந்து ஆடியது. டேய், யாருடா அது? என்னமோ காலேஜ்ல நானெல்லாம் டானுன்னு பீலா விட்ட வெளியில இப்ப இங்க பம்முற என்று ஒருவன் மற்றொருவனை கலாய்க்க, உன்கிட்ட ஹீரோயிசம் காட்ட நினைச்சா அவ எனக்கு முகத்துல ஃப்ரீயா ஆபரேஷன் பண்ணிட்டு போயிடுவா. யாருன்னு நினைச்ச? ஹர்ஷிடா. பார்க்க மட்டும் இல்ல, செயலும் பையன் மாதிரி தான் இருக்கும். பயம்னா என்னன்னே அவளுக்கு தெரியாது என்று சொன்ன அவனை, டேய் ரொம்ப பண்ணாத, ஆஃப்டர் ஆல் ஒரு பொண்ணு என்று எகத்தாளமாக பேசினான். என்னது ஆஃப்டர் ஆலா? ஒரு அடி வாங்கி பாரு, எப்பவும் அவ கையில சர்ஜிக்கல் நைஃப் இருக்கும். ஓவரா ஆடுனா கோடு போட்டு விட்டுருவா. MBBS third year, போய் அவ பேரை சொல்லி விசாரி தெரியும் என்று அவன் முன்னே போனான். அந்த மற்றொருவனுக்கு கண்டிப்பாக அன்று சனி உச்சத்தில் இருந்திருக்க வேண்டும். போகும் வரும் பெண்களை அவன் கேலி செய்து கொண்டிருக்க அதை அந்த வழியே வந்த ஹர்ஷி கண்டும் காணாமலும் போனாள். ஆனால் அவன் ஒரு பெண்ணின் துப்பட்டா நுனியை பிடித்த நொடி அம்மா என்று அலறலோடு கைகளை உதறினான். என்ன என்ன ஏன் கத்துற? இவ்ளோ நேரம் எத்தனை பேரை ஒம்புழுத்த? தோ இந்த பொண்ணு ஷாலை இழுக்கும் போது கூட நீ சந்தோஷமா தானே இருந்த, இப்ப மட்டும் ஏன் கத்துற என்று கேட்டு அவன் சட்டை காலரை பற்றியவள், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி சிரிக்கிற நீ உனக்கு கஷ்டம் வரும்போது மட்டும் அழலாமா? சிரி சிரி சிரிடா என்று சொல்ல, ஏய் என் கையவா கிழிச்ச பாரு, நேரா டீன் கிட்ட போய் உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் என்று வழியிலும் வேகமாக கத்தினான். தோ பாருடா, ஐயோ பயமா இருக்குடா, அப்படியெல்லாம் பண்ணிடாதடா என்று நடுங்கியது போல நடித்தவள், எட்டி ஒன்னு விட்டா நீயே கஷ்டம் இல்லாம டீன் ரூம் வாசல்ல விழுவ. நாயே, பொம்பளை புள்ள ஷாலை புடிச்சு இழுத்துட்டு வாய பாரு, உன் கைய கீறி இருக்க கூடாது, வாய கீறி இருக்கணும் என்று மீண்டும் சர்ஜிக்கல் நைஃபை எடுக்க அவனோ உதிரம் வழியும் கரத்துடன் எழுந்து ஓடினான். அவள் செய்வதை கண்ணீரோடு பார்த்திருந்த அந்த பெண்ணிடம், நீ இப்படி தார தாரையா கண்ணீர் விட்டா அவன் உன் துப்பட்டாவை விட்டுட்டு தங்கச்சின்னு சொல்லுவானா? உயிரை காப்பாத்துற படிப்பை தேர்ந்தெடுத்தா பத்தாது, தைரியமா நம்ம நோக்கி வர பிரச்சனைகளை சமாளிக்கணும். நீ எல்லாம் என்னத்த கார்பஸ வச்சு எக்ஸாமின் பண்ண போறியோ போ என்று அவளை முதுகை பிடித்து தள்ளி போகச் சொன்னான். எவனாச்சும் கேட்டா ஹர்ஷி தேர்ட் MBBS கிட்ட பேசிக்கோங்கன்னு சொல்லு என்று சொன்னவள், எருமைய கீர்னதுல கத்தி முனையே போச்சு என்று நாப்கினால் அதில் படிந்திருந்த ரத்தத்தை துடைத்து வீசிவிட்டு சென்றாள் ஹர்ஷி. ஆனால் அவனோ தனக்கு இருக்கும் செல்வாக்கை கொண்டு அவளை பழிவாங்க நினைத்து நேராக டீனிடம் சென்று விட்டான். அடுத்த அரை மணி நேரத்தில் விசாரணை துவங்கியது ஹர்ஷி மீது. அவளோ யார் வீட்டுக்கோ விருந்துக்கு வந்தவள் போல டீன் முன்னால் சுற்றும் முற்றும் வேடிக்கை பார்த்தபடி நின்றிருந்தாள். அவருக்கும் ஹர்ஷியை பற்றி தெரியும். ஆனால் இன்று புகார் அளிக்க வந்திருப்பவன் ஒரு மாநில அவை உறுப்பினர் மகன். அவனுக்கு எதிராக இவள் மீது நடவடிக்கை எடுக்காதே போனால் கண்டிப்பாக பிரச்சனை வரும் என்று உணர்ந்து ஹர்ஷியிடம் கோபமாக கத்திக் கொண்டிருந்தார். இன்னும் நீ MBBS முடிக்கல, புரியுதா? எதுக்கு கையில சர்ஜிக்கல் நைஃப் வச்சிருக்க? அதை நீ எக்யூப்மெண்ட் மாதிரி பயன்படுத்தல, அதை நீ வெப்பன் மாதிரி யூஸ் பண்ற. ஐ ஹைலி கண்டம் this என்று அவர் தன் போக்கில் திட்ட, மேஜையில் கையூன்றி நின்றவள், அப்போ அவன் போற வர பொண்ணுங்களை வம்பிழுத்தது தப்பில்ல, ஒரு பொண்ணு ஷால புடிச்சு இழுத்தது தப்புன்னு லிஸ்ட்ல வராது. ஆனா அவன் அந்த பொண்ணை இழுத்து அவ பக்கத்துல உள்ள ஸ்டோன் பெஞ்சில முட்டி தலை உடையக்கூடாதுன்னு அவன் கைய கீறி விட்டு அவளை காப்பாத்துன நான் தப்பு. சார், உங்களை பொறுத்த வர இது வெறும் எக்யூப்மெண்ட். ஆனா எனக்கு அப்படி இல்லை சார், இது என் உயிர். நான் சர்ஜன் ஆகணும்னா இத கையில வச்சு ஆபரேஷன் பண்ணணும்னு எங்க சுவாலஜி மிஸ் சொன்ன நாள்ல இருந்து இது என் கையில தான் இருக்கு. இது என் லட்சியம் சார். இப்போ என்ன, நான் இதை யூஸ் பண்ணி அவனை கீர்னது தப்பு அதானே? அதுக்கான தண்டனையை கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன். மீன் வாயில் அவனுக்கும் அவன் பண்ணின தப்புக்கு தண்டனை தரணும். முடியுமா? இல்லைன்னா நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் I won't accept என்று கைகளை கட்டிக்கொண்டு பதிலுக்காக டீனை வெறித்தாள். அவர் முகத்தில் ஒரு மெச்சுதல் இருந்தது. 2 பேரையும் ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணுகிறேன். நாளை உங்கள் பேரண்ட்ஸ் ஆர் லோக்கல் கார்டியன் வந்து என்னை மீட் பண்ணணும். இது என்னோட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் என்றார்.
அவனுக்கோ அவளை மாட்டிவிட்டு தப்ப நினைத்தால் தனக்கும் தண்டனை வாங்கி தந்து விட்டாளே என்று கடுப்பில் டீனின் அறையை விட்டு எரிச்சலோடு வெளியேறினான். அவளும் கிளம்புவாள் என்று டீன் பார்த்திருக்க அவளோ, ஏன் சார் சஸ்பெண்ட் பண்ணினா காலேஜ் கேம்பஸ்குள்ள வரலாம் தானே, இல்ல வரக்கூடாதா என்று மிக முக்கிய சந்தேகத்தை முன்வைத்தாள். அவளின் பேச்சுக்களை 2 வருடத்திற்கு மேலாக கேட்கும் அவருக்கு ஏனென்று காரணம் நன்றாக விளங்க, கிளாஸ் போகக்கூடாது அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு வாயிலை நோக்கி கை காட்டினார். முகத்தில் வெளிச்சம் பரவ வெளியேற இருந்தவள் திரும்பி வந்து, சாரி சார், இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன், அது தப்புன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு என்று சொல்லிவிட்டு இனிமே பெருசா நெயில் வளர்க்குறேன் சார் என்று கண் சிமிட்டினார். இணையுமா? ஏதிலார் குற்றம் போல் தாங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. குறள் 190. தொகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.